மார்னிங் 7:30 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிடுது, ராத்திரி 7:30 மணி தான் வீட்டுக்கு வராங்க. 12 மணி நேரம். My daughter is not able to cope up. ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுத்தாலும் வீட்டில் வந்து படிக்கணும், அதுக்கு நேரம் ஒதுக்கணும். காத்தால 7:30 மணிக்கு பரப்பணுன்னா குறைஞ்சபட்சம் இந்த குழந்தை 5:30க்கெல்லாம் எழுந்துடணும், இல்லை 6:30க்கெல்லாம் எழுந்துடணும். என் அன்பார்ந்தவர்களே, நேற்றுக்கு சேலத்துலேருந்து ஒரு பேரண்ட் ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, என் பொண்ணு 12th படிக்கிறாங்க, நல்ல ஸ்கூலில் சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறாங்க. 10th ஸ்டாண்டர்டில் 470 மார்க்ஸ் வாங்கினாங்க அவுட் ஆஃப் 500. இப்போ 12th she is pursuing biology group, biology, physics, chemistry with an eye for NEET exam. அவங்க என்ன சொல்கிறாங்க, மார்னிங் 7:30 மணிக்கு கிளாஸ் ஆரம்பிச்சிடுது, ராத்திரி 7:30 மணி தான் வீட்டுக்கு வராங்க. 12 மணி நேரம். My daughter is not able to cope up. என்ன செய்யலாம்? அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும் அதை நான் பதிவாக போடுறேன். அவங்கள்ட்ட சொன்னேன், இதை இந்த பதிவு போட போகிறேன்னுட்டு. அதுக்காக தான் இந்த பதிவு. Vaname Ellai அறக்கட்டளை சார்பால் நானும் ராதா மேடமும் இந்த கல்வி சம்பந்தப்பட்ட வழிகாட்டுதல் வீடியோஸ் போட்டுட்டு வரோம். இது மற்றவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு என்ன சொன்னேன் அப்படின்னா, 5 பாயிண்ட் சொன்னேன் அவங்களுக்கு. 1, என்ன தான் நீங்கள் கோச்சிங் சென்டருக்கு அனுப்பிச்சாலும் செல்ஃப் ஸ்டடிக்காக நேரம் ஒதுக்கணும். கோச்சிங் சென்டரில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர்லாம் சால்வ் பண்ணுவாங்க, மார்க் டெஸ்ட்லாம் வைப்பாங்க. Maybe it is required, but there I have a difference opinion. For NEET you don't need any special coaching throughout the year. அது பின்னால் வரேன் நான் சொல்கிறதுக்கு. செல்ஃப் ஸ்டடிக்கு எவ்வளோ நேரம் கொடுக்கணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 5 மணி நேரம் ஒதுக்கணும். நான் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன். பாட்டு சொல்லிக் கொடுக்குறாங்க ஒருத்தர், இல்லை வயலின் சொல்லிக் கொடுக்குறாங்க, ஃப்ளூட் சொல்லிக் கொடுக்குறாங்க. அந்த டீச்சர் சொல்லிக் கொடுத்து போனதுக்கப்புறம் இவங்க வீட்டில் உட்காந்து அதை ப்ராக்டிஸ் பண்ணணும். இது ரெண்டும் இணைஞ்சாதான் அவங்களால அந்த மியூசிக்கில் ஒரு அளவுக்கு சாதிக்க முடியும். அதே போல் தான் படிப்பு கூட. ஸ்கூலில் என்ன சொல்லிக் கொடுத்தாலும் வீட்டில் வந்து படிக்கணும், அதுக்கு நேரம் ஒதுக்கணும். காத்தால 7:30 மணிக்கு பரப்பணுன்னா குறைஞ்சபட்சம் இந்த குழந்தை 5:30க்கெல்லாம் எழுந்துடணும், இல்லை 6:30க்கெல்லாம் எழுந்துடணும். 7:30 மணிக்கு கிளாஸ் முடியுதுன்னா வீட்டுக்கு வந்து 8 ஆகிடும்.
10 மணிக்கு தூங்கிட போகிறாங்க. எங்கே கிடைக்குது நேரம்? அந்த அம்மா சொல்கிறாங்க, including Sundays. No, this is not going to help. Point number 2, mental and physical alertness is required. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அலர்ட்டாக இருக்கணும். ஃபெட்டிக்னு ஒரு வார்த்தை உண்டு. ஃபெட்டிக்னா டயர்டாகிடுது. ஒரு நேரத்துக்கு மேலே, ஒரு அளவுக்கு மேலே இந்த உடம்பும் அந்த ஹார்ட் ஒர்க்கை ஏற்றுக்காது. அதுவும் இந்த காலத்து குழந்தைகள்னால் சரியாக சாப்பிட்றதும் கிடையாது, ஜங்க் ஃபுட்டு சாப்பிட்றாங்க. நான் பல பெற்றோர்களை பழகிறதுனால நான் சொல்கிறேன். So morning 7:30 to night 7:30 including Sunday, mental and physical alertness இருக்காது, ஃபெட்டிக் இருக்காது. அதனால் படித்தது மனசில் நிற்காது. பாயிண்ட் நம்பர் 3, இதுதான் சொல்ல விரும்புகிறேன். There is no special coaching required for NEET. IIT entrance வேறு, IAS exam வேறு, அதெல்லாம் எலிமினேஷன் டெஸ்ட். இதில் CBSE NCERT books 11th and 12th தரவாக படித்தாலே போகிறோம், நீட் கிளியர் பண்ணிடலாம். +1 +2லேயும் தரோவாக படித்து ஒரு 95 96% நின்றாங்களான்னா, இதில் பயாலஜி, ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரியில் +2 முடித்த உடனே ஒரு கிராஷ் ப்ரோக்ராம், அதை நான் பின்னால் சொல்ல வரப்போகிறேன் போகிறோம். There is no need for special coaching for NEET. Point number 4, எப்படி இந்த குழந்தைகள் படிக்கணும்னா 70 to 80% hard work, 20% relaxation. 20% relaxation. அவங்களுக்கு பிடிச்சமான விளையாட்டு, அவங்களுக்கு பிடிச்சமான பொழுதுபோக்கு, இல்லை வெளியில் அழைச்சிட்டு போகிறது, அது இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். We are not machines, please understand. We are human beings. அதனால் 70 to 80% serious study and 20 to 30% relaxation. அஞ்சாவது, ஏற்கனவே சொன்ன மாதிரி +2 வரையில் ஒழுங்காக படிச்சுட்டு, I'm not talking about நீட்டுக்காக நான் சொல்லிட்டு வரேன், even it applies to IIT coaching also. அந்த NCERT சிலபஸை தரோவாக படிச்சுட்டு 11th and 12th போர்ஷனை ஒரு 95% வாங்கிட்டு அதுக்கப்புறம் 45 days தரோவாக நீட் பாயிண்ட் ஆஃப் வியூ அவங்க பாஸ் பண்ணணும். இந்த அணுகுமுறை இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கு பல இடங்களில் நீட் கோச்சிங் ஒரு வியாபாரமாக ஆயிடுது. அதுதான் பிரச்சனையே. பெற்றோர்களுக்கு தெரியல, நிறைய பெற்றோர்களுக்கு இதனுடைய விளைவு தெரியல, இதனுடைய சிக்னிஃபிகன்ஸ் தெரியல. எல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க நீட்டுக்கு இப்படிலாம் பண்ணணும், இது வந்து Too much exaggeration, it will apply pressure on the children. I hope you like this post and you feel it is useful. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் ஃபீல் பண்ணிங்களான்னா, யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளோ இல்லை குழப்பங்களோ உங்களுக்கு இருந்ததுன்னா மேலே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் போகுது, அந்த நம்பருக்கு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. அடுத்த எபிசோடில் will try to cover it. இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.